ஜோதிடத்துக்கும் நம்ம செலவு பழக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு குவிக் லுக் விடலாம். ஏன் சில பேர் கையில மட்டும் காசு தங்கவே மாட்டேங்குதுன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? ஜோதிடப்படி பார்த்தா இதுக்கும் உங்க ராசிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கலாம். முதல்ல பணத்தை தண்ணியா செலவு பண்ற அந்த ஆறு ராசிக்காரங்க யாருன்னு பார்க்கலாம். அது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுஷு, அப்புறம் மீனம். இவங்களோட பாலிசியே இன்னைக்கு வாழு அப்படிங்கிறது தான். அதனால பணத்தை ஒரு சேவிங்ஸா பார்க்காம அப்போதே சந்தோஷத்துக்கான ஒரு கருவியா பார்க்கறாங்க. அடுத்ததா இவங்க எதுல எவ்வளோ செலவு பண்றாங்கன்னு பார்த்தா புது புது பொருட்கள், ஸ்டைல், புகழ், சொகுசு வாழ்க்கை, இதுக்காகலாம் யோசிக்காம செலவு பண்ணுவாங்க. நாளைக்கு பத்தி கவலைப்படாம தனக்காகவும் சரி மத்தவங்களுக்காகவும் சரி ரொம்ப தாராளமா இருப்பாங்க. ஆனா ஒரு நிமிஷம், உங்க கிரெடிட் கார்டு பில்லுக்கு உங்க ராசியை காரணம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு பொதுவான கணிப்பு தான். ஒருத்தரோட கரெக்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பார்க்கணும்னா அவங்க ஜாதகத்துல பண வரவை குறிக்கிற ரெண்டாம் இடம், லாபத்தை சொல்ற பதினொன்றாம் இடம், இதையெல்லாம் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, குரு சுக்கிரன் மாதிரியான கிரகங்களோட நிலையும் செக் பண்ணுவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த ராசிக்காரங்க செலவுல கில்லாடியா இருந்தாலும் உங்களோட சேமிப்பு பழக்கமும் உங்க பர்சனல் ஜாதகமும் தான் உங்க பேங்க் பேலன்ஸை முடிவு பண்ணுது.